ஹாய் ஹலோ வணக்கம் நமஸ்தே நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machus Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் இந்த சம்மர் டைமில் பார்க்க போகிற சூப்பரான ரெசிபி ஆப்பிள் கீர் தாங்க. வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் ஆப்பிளை எடுத்து அதை கட் பண்ணி அதோட எல்லா விதைகளையும் நீக்கிட்டு அதோட தோலையும் சேர்த்து நீக்கிட்டு நல்லாவே கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த அளவில் நான் எந்த ஒரு பல்லு யூஸ் பண்ணி அதை கிரேட் பண்ணியிருப்பேன்னு நான் அதில் காமிச்சிருப்பேன். அந்த பல்லையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்பிளில் வந்து எந்த ஒரு தோலுமே வந்து அதோட சஸ்டெயின் பண்ணி இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி முழுவதுமாக நம்ம கட் பண்ணி அந்த விதைகளையும் தோலையும் நம்ம நீக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையுறவுகளே, நான் இந்த ஆப்பிளை கிரேட் பண்ணுறதுக்கு நான் பெரிய பல்லும் எடுக்கலை, சின்ன பல்லும் எடுக்கலை. மீடியம் சைஸில் ஒரு பல் இருக்கும், அந்த பல்லு தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருப்பேன். இதே மாதிரி எல்லா ஆப்பிளையும் கிரேட்டட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆப்பிள் கீர் வந்து அட்டகாசமான சுவையில் இருந்துச்சுங்க. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே எனக்கு டைம் கொடுக்கல. அது வந்து வார்மாக இருக்கும் போதே எல்லோரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு சுவை வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நாம் எல்லா ஆப்பிள்ஸையும் கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. வாங்க ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேம் போகக்கூடாது. அப்படி போனால் நெய் கரிஞ்சிடும். ஸோ அதனால லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடையே நாம் கிரேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஆப்பிள்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். மொதல் நெய் வந்து நல்லா உருகணும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நெய் நல்லாவே உருகிடுச்சு. இந்த டைமில் நம்ம கிரேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஆப்பிள்ஸையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வந்து இந்த கிரேட்டட் பண்ண ஆப்பிள்ஸ் எல்லாத்தையும் அந்த கீயோடு ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட போகிறோம். சுவை உறவுகளே, ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேம் கொண்டு போனோம்னா ஆப்பிள்ஸ் வந்து அந்த பேனோட பிடிச்சிக்கும். ஸோ அதனால ஸ்டவ்வு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த ஆப்பிள் அந்த கீயோட சேர்ந்து எவ்வளவு அழகான ஒரு நிறத்துக்கு மாறி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாம் இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது வந்து ரொம்ப ஆறிடக்கூடாது. வாங்க ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு சாஸ்பேனில் நான் எடுத்து வச்சிருந்த ரெண்டு கப் பாலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த ஒரு ரெண்டு டீஸ்பூன் சீனி, ஒரு ஏலக்காய். ஒருவேளை உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்தால் அதை ஒரு கால் டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் ஏலக்காவை தான் இதில் வந்து உடச்சி போட்டேன். ஒரே ஒரு ஏலக்காய் தான் நான் யூஸ் பண்ணேன். இந்த பால் வந்து லோ ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லாவே வந்து கொதி வரணும். இப்போ பாருங்கள் சுவைவர்களே, நம்மளுடைய ஆப்பிள் கீருக்கு பால் ரெடி பண்ணியாச்சு. வாங்க ஸ்டெப் ஃபோருக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் கீ விட்டால் போதும். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு அஞ்சுலேருந்து பத்து முந்திரி, ஒரு அஞ்சு திராட்சை, உலர்ந்த திராட்சை, இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த திராட்சை எல்லாமே எவ்வளவு அழகாக வறுபட்டிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதை நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டெப் ஃபைவ்க்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஆற வச்சுருந்தோம்ல அந்த மில்க்கு, அதை நம்ம ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது கூடவே நாம் ஃபஸ்ட்டு கீழே போட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ஆப்பிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இதோட சுவை வந்து அட்டகாசமாக இருந்துச்சு சுவை உறவுகளே. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா கலந்து விடுங்க. அந்த ஆப்பிள் வந்து கட்டியாக இருந்தால் அந்த பாலோட கரையணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த எல்லா முந்திரியையும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதோட நிறமே பாருங்கள் எவ்வளவு அழகாக. உண்மையை சொல்லப்போனால் எனக்கு அதோட வீடியோ பார்க்கும் போதே வாய் ஊறுது. நான் சாப்பிட்ட அந்த ஞாபகம் எனக்கு அப்படியே இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் சுவை உறவுகளே. சில்லான ஆப்பிள் கீருக்கு ஒன்றரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அருமையான சுவைக்கும் எளிமையான செய்முறைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கும் சுவையான உணவுகளை சுவை உறவுகளோடு பரிமாற Machus Spices எப்பயுமே மறக்காது. நன்றிகள் கோடி. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். Happy apple kheer.